ஹலோ, ஆ சொல்லும்மா. சரி, இல்லை இப்போ வேலையாக இருக்கேன், நான் ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுவேன், வீட்டுக்கு வந்துடுவேன். அப்படியா, குழந்தைக்கு உடம்பு சரியில்லையா? சரி ஓகேம்மா, ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுவேன். ஓகேம்மா.
மனுஷனுக்கு அப்படி என்னதான் வேலை? ஃபோனை கூட அட்டன் பண்ணாலும் ஒரு அவசரம் முடியல. ஹலோ, என்ன பண்றீங்க? என் குழந்தைக்கு எவ்வளோ உடம்புக்கு நல்லா இல்லை தெரியுமா? அதிகமாக காய்ச்சல் அடிக்குது. இவ்வளோ நேரமா ஃபோன் எடுக்க? கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. இல்லை கண்டிப்பாக நீங்கள் வந்தே ஆகணும். சீக்கிரமா வாங்க. பாப்பாக்கு ரொம்ப உடம்புக்கு முடியல. இல்லை ஹாஸ்பிட்டல் போகணும், வாங்க. நீங்கள் வரணும், இப்போ வந்துடணும், 5 நிமிஷத்தில் வரணும். இல்லைன்னா பாருங்க.
அம்மா, இதை வந்துட்டே இருக்கேன், வீட்டாண்ட தான் வந்துட்டு இருக்கேன். நான் வந்துட்டேம்மா. என்னம்மா ஆச்சு?
இவ்வளோ லேட் ஆகும் உங்களுக்கு வரக்கு? என்னாச்சு, பணம் ரெடி பண்ணுவீங்களா?
ஓனர்கிட்ட கேட்டேன், அவர் வந்து தர மாதிரி தெரில, இப்போதைக்கு ரெடி ஆகாது.
ஐயோ, குழந்தைக்கு உடம்புக்கு நல்லா இல்லை தானே கேட்டேன், இப்படி சொன்னா எப்படி?
சரி, வேறு எதுனா வழி இருந்தால் சொல்லுங்க.
இப்போதைக்கு சரி இந்தாங்க, இதை கொடுக்குறேன், கொண்டு போய் வச்சு பணம் பண்ணி ரெடி பண்ணி கொண்டு வாங்க. சீக்கிரம் வரணும், குழந்தைக்கு ரொம்ப முடியல, சீக்கிரமா வாங்க.
சரி ஓகே. சரி ஓகே.
ஏம்மா, உங்கள் வீட்டுக்காரர் இப்போ தான் ஒயின் ஷாப் கடையில் பார்த்தேன்.
சரி ஓகே, வரேன்.
இல்லை, அவர் குடிக்கவெல்லாம் மாட்டாரே.
ஏம்மா, இப்போ தான் நான் பார்த்துக்கிறேன், நீ குடிக்கலன்னு சொல்கிற. போம்மா, என்னமோ பண்ணு.
இப்படி சொல்லிட்டு போறாங்க.
ஏன் இந்த அம்மா இப்படி சொல்லிட்டு போறாங்க? வீட்டுக்காரர் குடிப்பாரா? ஒருவேளை அந்த ஆள் மட்டும் குடிக்கட்டும், வரட்டும், இன்னைக்கு நான் வச்சுக்கிறேன். உயிரோட விடுறதா இல்லை.
சிங்காரி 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 சரக்கு.
என்ன காசு எங்க?
காசு வந்து எங்கன்னு தெரியல, கீழே வந்துச்சுமா.
பணம் நகை கொடுத்தல, பணத்தை ரெடி பண்ணிட்டு வர சொல்லி. பணம் எங்க?
பணம் எடுத்துன்னு வந்தம்மா, எங்க இங்கே தான் வச்சேன். இங்கே கீழே.
கதை விடுறியா? கதை விடுறியா?
விடு விடு
என்ன நகை கொடுத்தது என்னாச்சு? நகை குழந்தைக்கு உடம்புக்கு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன், என்ன பண்ணிட்டு இருக்கேன்?
விடுமா, அடிக்கடம்மா, விடுமா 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 விடுமா, ஐயோ அம்மா விடுமா
என்ன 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 விளையாண்டுட்டு இருக்கியோ? என்ன உடுமா உடுமா, நகை எங்க, பணம் எங்க?
விடுமா
பிள்ளைக்கு உடம்புக்கு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன். உங்கூட எவ்வளவு வாழ்வளம் நீ இருக்கு, செத்து கொள்ளியிலாலே.
விடுமா விடுமா விடுமா.
போ போ, என் மூஞ்சிலே முடிக்காத போ. ஆளை பாரு குடிகாரன், உன்னை நம்பி வந்த பாருடா.
என்னம்மா உங்க வீட்டுக்காரர் வந்தாரா?
வந்தான் வந்தான்.
ஆ, நல்லா வச்சு குமுறுன போல பார்த்தேன்.
ஆமா, பின்ன எனக்கு இருக்கிற வரைக்கும் அவன் சங்கு குழியிலேயே காலை வச்சு நான் மிதிச்சிருவேன்.
ஆ, Super super super.
பா என்ன மாற்ற மாத்துறாங்கப்பா சாமி, முடியலடா சாமி, முதுகெல்லாம் வலிக்குது. அம்மா கடவுளே, காசை விட்டதுக்கு இப்படியா என் வாழ்க்கையே போச்சு. ஐயோ சாமி.
ஏய், என்னடா ஆச்சு?
அண்ணா
ஏன் அப்படி இருக்க?
என்னாச்சுன்னு தெரியலடா, என் பொண்டாட்டி என்னை விட்டு குழந்தை விட்டு என்னை விட்டு போயிட்டாடா.
ஆ, ஏன் என்ன பண்ண? என்னாச்சு?
அது மாதிரி குடிச்சிட்டு வந்து காசு தொலைச்சிட்டான்டா.
நான் உனக்கு எத்தனை நாளாக சொல்கிறேன், குடியாரா குடியாரான்னு.
ம்
ஏன்டா இப்படி பண்ணுற? இதெல்லாம் வாழ்க்கைடா, வாழ்கிற வாழ்க்கை. சரி, அவங்க ஊரில் எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்கள சொல்லி உங்கள் ஒய்ஃபை நான் கூட்ட சொல்கிறேன்.
சரிடா. ம் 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 நீ தான்டா எப்படின்னா வந்து என் வாழ்க்கையை வந்து சேர்த்து வைக்கணும்டா.
சரியா? கவலைப்படாத என்ன.
உன்னை நம்பி தான் இருக்கிறேன்டா.
சரி, ஓகேடா, பார்த்துக்கிறேன். சரி, நான் பார்த்துக்கிறேன்.
சரி சரி.
சரி, நான் வரேன்.
ம்.
இந்த டிஷர்ட் தான் வாங்கணும்னு நினைச்சேன்.
வாடா.
என்னடா பண்ணுற?
என்னடா பண்ண சொல்ற?
அவங்க வீட்டில் சொல்லி அறிவுரை சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கேன்.
சரி. சரி.
அவங்க அப்பா அம்மாட்ட பேசினேன்.
சரி.
இந்த மாதிரி குடிக்கிற வீட்டுக்கு பணமே தரதான்னு சொல்லியிருக்காங்க.
ம். சரி.
வாழ்க்கையை இனிமேவாவது வாழ கற்றுக்கோ, சரியா?
சரி சரி.
இனிமேல் சண்டை போடாத.
சரி.
குழந்தைக்கு என்னவோ அதை வாங்கி கொடு.
சரி, கண்டிப்பாக பண்ணுறேன் உனக்கோசரம்.
ஆ சரிடா, ஓகே.
சரிம்மா.